வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். உருண்டை குழம்பு வைக்கணும்னா உருண்டை கலையாமல் மு முழுசாக வரணும் இல்லைங்களா? ஆனால் நிறைய பேருக்கு உருண்டை வந்து அப்படியே பிரிஞ்சிருது உருட்டி போடும் பொழுது. அதற்கு என்ன காரணம்னா, உருண்டை குழம்புல தண்ணி அந்த கடலப்பருப்பு அரைக்கும் போது தண்ணி இருக்கும். நல்லா முக்கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை வந்து அலம்பிட்டு தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிவிடுங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது கொஞ்சமாக சோம்பு, வரமிளகாய் ஒன்று சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு வெங்காயம், கொத்தமல்லியெல்லாம் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு உருண்டைகளை உருட்டி வச்சுக்கோங்க. தண்ணி இல்லைன்னா உருண்டை வந்து கெட்டிப்பட்டு நல்லா உருட்டை வரும். குழம்பு வந்து கூட்டி வச்சுக்கோங்க. குழம்பு வந்து கூட்டி வச்சுக்கோங்க. அதில் வந்து த குழம்பு கொதிக்கிற ஸ்டேஜில் அடுப்பு கொஞ்சம் இறக்கிட்டு உருண்டைகளை அந்த குழம்புல கொதிக்கிற இடமா பார்த்து தள்ளி தள்ளி போட்டுருங்க. உருண்டை கீழே இறங்கி கொதித்து மேலே மிதக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சதும் இறக்கிடுங்க. உருண்டை குழம்புக்கு தாளிப்பு முதலே செய்யணும். இன்றைய சமையலை பார்த்துடலாம். இன்றைக்கு வந்து உருண்டை குழம்பு, உருண்டை குழம்புக்கு எடுத்து வச்ச கொஞ்சம் மாவில் வடை, புளியோதரை குழம்பு, அடுத்து தயிர், அப்பளம். இன்றைய சமையல் இவ்வளோதான். அடுத்து நம்ம பார்க்குற அது வந்து வெண்டைக்காய் மிளகு கிரேவி. எப்போவுமே வெண்டைக்காவை மிளகாய்த்தூள் போட்டு கூட்டு வச்சுருக்கோம், வறுத்துருக்கோம். இந்த மாதிரி கிரேவி வந்து ஆந்திரா ஸ்பெஷல் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இதற்கு தேவையான பொருள் தனியா ரெண்டு ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் சீரகம், முக்கால் ஸ்பூன் மிளகு, ஏழு பல் பூண்டு, அரை பாதி வெங்காயம் எடுத்துக்கோங்க, நான்கு வரமிளகாய் எடுத்துக்கோங்க, எட்டு வந்து தேங்காய் சில்லு எடுத்துக்கோங்க, அரை ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லாவே வறுத்துருங்க. வறுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லாவே பவுட்ரு பண்ணிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுருக்கேன். இதற்கு வந்து கூடுதலாக நல்லெண்ணெய் தான் தேவைப்படும். அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய், அரை ஸ்பூன் வந்து சோம்பு, த ஒரு கொத்து கருவேப்பிலை. தாளித்தம் செய்கிறதுக்கு நான் வந்து எண்ணெயில் சேர்த்துட்டு அது தாளித்தம் ஆகட்டும். இந்த மாதிரி வெண்டைக்காய் கிரேவி வந்து ஆந்திரா ஸ்பெஷல் ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் வந்து ஒரு கைப்பிடி இந்த எண்ணெயில் வெண்டைக்காவை நல்லா வதக்கிக்கோங்க. அந்த கொல கொலப்பு இல்லாமல் இருக்கும். வெண்டைக்காய் நான் மீடியமாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஒன் இன்ச்சஸ் அளவுக்கு கூட, one inches one and half inches அளவுக்கு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அடுத்து அரைத்த விழுதை அதில் நான் சேர்த்துட்றேங்க. இதில் வந்து காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். இதற்கு வந்து நம்ம புளி சேர்க்கக்கூடாது. இந்த தொக்குக்கு முழுக்க முழுக்க வந்து நம்ம மிளகு தான் காரத்துக்கு. வரமிளகாய் வேணால் கொஞ்சம் ரெண்டு மூணு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நாம் வந்து அந்த ம விழுதை வந்து சேர்த்ததும் நல்லா வதக்கி கொடுத்துட்டு இருக்கேன். நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் கொஞ்சம் வதங்கட்டும், வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். அப்புறம் இதற்கு தேவையான தண்ணி நான் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி மிக்சி ஜார் அலம்பி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் உப்பையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து மிளகு மிளகு கறின்னு சொல்லுவாங்க, வெண்டைக்காய் மிளகு கறி. இது கிரேவி பதத்தில் தான் இருக்கும் இருக்கும். நல்லா கலந்து மூடி வச்சுட்டா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு சுருண்டு வரணும். இப்போ வந்து முக்கியமாக ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். நாட்டு சர்க்கரை அரை ஸ்பூனு. என்னடா நாட்டு சர்க்கரை, என்னோடய சமையலில் சில சமையல் குறிப்பில் நாட்டு சர்க்கரை சேர்க்க சொல்வேன். உண்மையிலே அது வந்து நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். ஒரு தக்காளியை நல்லா அரைச்சி அதையும் நான் இதில் சேர்த்துட்டேன். தட்டை போட்டு மூடிடலாம். நல்லா கலந்து கொடுத்து தட்டை போட்டு மூடிட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இன்றைய சமையலில் ஒரு பக்கம் வந்து தக்காளி ரசம் ரெடி ஆகிடுத்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்து வந்து வெண்டைக்காய் மிளகு கிரேவியும் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த வெண்டைக்காய் மிளகு கிரேவி எல்லாத்துக்கும் உகந்ததாக இருக்கும். வெண்டைக்காய் மிளகு கிரேவி ரெடியாக எடுத்துக்க இன்னும் கொஞ்சம் நேரம் சுண்டுனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இன்றைய சமையல் வெண்டைக்காய் மிளகு கிரேவி ஆந்திரா ஸ்பெஷல், தக்காளி ரசம், வெண்டைக்காய் ஃப்ரை, புடலங்காய் பாசிப்பருப்பு போட்டு ஒரு கூட்டு, அதுக்கடுத்து வெண்டைக்காய் பஜ்ஜி மாவில் பெரட்டி எடுத்து ஒரு ஃப்ரை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.